அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் இரவில் ஓதினால் காலையில் அனைத்தும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான ரசூல்லா கற்றுத்தந்த ஒரு திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை இரவில் யார் ஒரு தடவை ஓதுறாங்களோ அவங்களுக்கு காலையில் அனைத்து துன்பங்களையும் அல்லாஹ் நீக்கிறான், அவங்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். ஏன்னா இது ரசூல்லா கற்றுக் கொடுத்தது. ரசூல்லா கிட்ட ஒரு மனிதர் வர்றாரு, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, எனக்கு இதெல்லாம் ஒரு இரவில் சரியாகணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு திக்ரை தான் கற்றுக் கொடுத்தாங்க. இதை இரவில் ஓதுங்க, காலையில் அத்தனை துன்பங்களுமே நீங்கிரும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டுமல்ல, தங்களுடைய அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க துன்ப துயர நேரத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு ஃபாத்திமாவே இந்த ஒரு துவாவை மட்டும் நீ எப்போதும் வளமையாக ஓதிட்டு வாமா அப்படின்னு சொல்லி கொடுத்த திக்ரு இது. அனைத்து சோதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வரும், இன்னும் அனைத்து துவாவையும் நமக்கு கபூலாக்கி தரும். ஏன்னா இரவில் தூங்கும் போதும் காலையில் தூங்கி விழித்தவுடனும் நம்ம எதை யோசிக்கிறோமோ எதை பற்றி நினைக்கிறோமோ அதை நமக்கு அப்படியே கபூல் ஆகும் என்பதாக சொல்லப்படுது. அதனால் நம்ம தூங்கும்போது நமக்கு இதெல்லாம் மறுநாள் நடக்கணும் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு தூங்கணும் அப்படின்னா நம்ம நிம்மதியாகவும் தூங்கலாம். பொறுப்பேற்று நடத்தக்கூடியவனும் நமக்கு மிகச்சிறப்பாக நடத்தி தருவான். எனவே சின்ன ஒரு அமலாவது இரவில் தூங்கும்போது நீங்கள் செய்கிறத வழமையாக்கிக்கோங்க. இன்னும் நிறைய திக்ருகளை கற்றுக்கோங்க. அதில் ஏதாவது ஒன்றை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. ஒரு நாள் வேறு ஒரு திக்ரு ஓதுங்க, இன்னொரு நாள் இன்னொரு திக்ரு ஓதுங்க. இப்படியே நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த திக்ருக்குண்டான சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும், இன்னும் ஒவ்வொரு தேவைகளும் நமக்கு நடந்து முடியும். எனவே இது போல் திக்ருகளை நீங்கள் வழமையாக்கிக்கோங்க. அதுவும் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திக்ரு கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே இரவில் ஓத வேண்டிய வார்த்தை. நம்மளோட ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் விடியக்கூடிய நாளானது நமக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத் ஐன் வாஸ்லிஹ்லி ஷானி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த். அல்லாஹ்வே, நான் உனது அருளையே ஆதரவு வைத்துள்ளேன். கண் சிமிட்டும் நேர அளவிற்கு கூட என்னை என்பால் சார்ந்திருப்பவனாக நீ ஆக்கிவிடாதே. மேலும் என்னுடைய அனைத்து காரியங்களையும் சீர்படுத்துவாயாக. வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. சுபஹானல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. நம்ம அல்லாஹ்விடத்துல அருளை நம்ம கேட்குறோம். இன்னும் ஒரு நிமிஷம் கூட, கண் சிமிட்டுற நிமிஷத்துக்கு கூட என்னை நீ கைவிட்டுறாதே அல்லாஹ், எல்லா நிமிஷத்துலையுமே என்னை உன் பாதுகாப்புலேயே வச்சுக்கோ அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு துவா. அது மட்டுமல்ல, என்னுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் நான் என்னையே சார்ந்து இருக்கிறவனாக நீ ஆக்கிறாத, உன்னை சார்ந்து இருக்கிறவனாக நீ என்னை ஆக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு துவா. அது மட்டுமல்ல, என்னுடைய அனைத்து காரியங்களையும் நீ சீர்படுத்து அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. அது மட்டுமல்ல, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்ற உயர்ந்த கலிமாவை சொல்லக்கூடிய ஒரு துவாவாகவும் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான ஒரு துவாவை நீங்கள் அன்றாடம் வழமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. அதுவும் இரவில் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய அனைத்து தேவைகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாளாக அமையும். எனவே இது போல் சிறந்த துவாக்களையும் திக்ருகளையும் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட தயாரிப்பில் முடி உதிர்வை நிறுத்தி முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய மூலிகை சீயக்காய் தூள் ரெடியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளோட முகத்தை எப்போவுமே அழகாக க்ளோயிங்காக வச்சுக்கக்கூடிய Insta glow secret face pack மற்றும் கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவும் ரெடியாக இருக்குது. இன்னும் நம்மளையும் நம்மளோட குடும்பத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு மில்லட் ஹெல்த் மிக்ஸும் ரெடியாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நம்மளோட கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, 30 ஜுஸ் குரானும் எங்களுக்கு தமிழில் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட சுர்மா வேணும் அல்லது முசல்லா வேணும் அல்லது வேறு ஏதாவது கிதாபுகள் வேணும், குரான்கள் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.